சங்கு முழங்குடா தமிழா ஒரு சாதனை பாடடா தமிழா என்பது எழுத்துக்கள் வலிமையானவையாக மாறி இருக்கிறது எங்களுடைய புரட்சி கவிஞன் பாரதிதாசனுடைய வரிகள் இங்குள்ள தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமன சங்கியை முழங்கு என்று ஆகவே சங்கு ஒரு காலத்தின் பதிவு கோர்ப்பரணியை எழுதுங்கள் எங்கள் மண்ணினுடைய அவலங்களை எழுதுங்கள் எங்களுக்கு நடந்த துன்பங்களை எழுதுங்கள் அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீள வேண்டும் என்பதை எழுதுங்கள் சுவந்தனுடைய சுகந்தனுடைய இந்த புத்தக வெளியீட்டிலும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது தம்பி ராஜிக்கும் என்னுடைய நன்றிகள் உங்களோடு இந்த பொழுதை கழித்து கொள்வதற்கு கிடைத்தது உண்டு நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டேன் நல்ல புத்தகங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறேன் புத்தகங்கள் என்பது ஒரு நல்ல ஆசான் வாழ்க்கையிலே படிப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம் அது உண்மைதான் அடிக்கடி போனை சுரண்டி சுரண்டி பார்க்குற வேலையாக இருக்குது போனை பட்ஜெட்டும் இருக்கேனா இருக்குது பன்னெண்டரைக்கும் ஃபோன் பண்ணுவார்கள் ஆகவே எல்லாத்தையும் கடந்து நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற மேனேஜர்களாக இருக்கிற பொழுது எழுத்துக்கள் வலிமையானவையாக மாறி இருக்கிறது சுகந்தனுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் இதிலே க எங்களுடைய புரட்சி கவிஞன் பாரதிதாசனுடைய வரிகள் இங்குள்ள தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கே முழங்கு என்று ஆகவே சங்கு ஒரு காலத்தின் பதிவு இதனை நான் நினைக்கிறேன் சாதுவாக தீப செல்லும் தொ தொட்டபடியால் நானும் சொல்லி வைக்கிறேன் சங்கு முழங்குடா தமிழா ஒரு சாதனை பாடடா தமிழா என்பது கடந்த கால புரட்சி பாடல்கள் இவையெல்லாம் எங்களுக்கு இன்று காலத்தில் தேவையாகவும் இருக்கிறது ஆகவே உங்களுடைய மனங்களில் அவற்றையும் பதித்து சுகந்தனுடைய நாட்களில் எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி சுகந்தனுடைய எழுத்து தொடர வேண்டும் வலிமையானதாக மாற வேண்டும் வாழ்த்துகிறேன் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் இரண்டு நாட்களுக்கு முதல் நான் கிளிநொச்சியில் விந்தன் சேரை கண்டனான் அவர் விந்தன் சேருக்கு நான் சொன்னனேன் சார் நீங்கள் மண் மீனியன் நாடகம் நடித்த காலத்தில் இருந்து ரெண்டு வரைக்கும் நீங்கள் ஏதாவது எழுதினீங்களா எழுதுங்க சார் உங்களுக்கு செலவு வந்தால் அதை நான் பொறுக்கிறேன் இப்போ ஜோகேந்திரநாதன் சிறுக்கு பிறகு ஜோகேந்திரநாதுடைய எழுத்துக்களுக்கு பிறகு யார் இந்த போரின் வழிகளை உண்மைகளை யார் எழுத போகிறார்கள் உங்களைப் போல கண்ணுக்கு முன்னால் பார்த்தவர்கள் வழி சுமந்தவர்கள் அதை அறிந்தவர்கள் எழுதுங்கள் எழுதுவதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கும் அடுத்த சந்ததிக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஆகவே சுகந்தன் கோர்ப்பரணியை எழுதுங்கள் எங்கள் மண்ணினுடைய அவலங்களை எழுதுங்கள் எங்களுக்கு நடந்த துன்பங்களை எழுதுங்கள் அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு மீள வேண்டும் என்பதை எழுதுங்கள் அதற்கான பாதைகளை தரவுங்கள் உங்கள் எழுத்து வளர என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் மிக்க நன்றிகள்